Episode seven. உன் டேஸ்ட் ஏமா இவ்வளோ கேவலமாக இருக்குது? நிலா ரொம்ப ஜாலியாக கால் மேலே கால் போட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்போது அவ, காலையிலேருந்து ட்ரை பண்ணுறேன், ஒரு வாட்டி கால் பண்ணால் அட்டன் பண்ண தெரியுதா பாரு எரும மாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டே, இதுதான் கடைசி வாட்டி, அவன் மட்டும் எடுக்கலை மண்டையில் கொட்டுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஃபோனை கையில் எடுக்க மறுபுறத்தில் இருந்து ஆஜுனே கால் பண்ணான். பாப்பா, அதுக்குள்ளே ஸ்கூல்லேருந்து வந்துட்டியா அப்படின்னு அர்ஜுன் கேட்டான். ஆமாண்ணே, இன்னைக்கு எங்கள் ஸ்கூலில் பிடி சார் மண்டே போட்டுட்டாரு, அதனால் சீக்கிரமாக விட்டுட்டாங்க. அம்மா நீ என்ன பண்ணிகிட்ருக்க, எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டே இருக்க தெரியுமா, நீ காலே அட்டன் பண்ண மாட்ற அப்படின்னு சொன்னான்.
பாப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் கான்ஃபரன்ஸ் ஹாலில் இருக்கணும், எனக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குமா. அம்மா நீ சாப்பிட்டியா அப்படின்னு அர்ஜுன் கேட்க, ஆ நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா அப்படின்னு அவ கேட்டா. இல்லைம்மா, இனி இந்த மீட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு தான் எனக்கு சாப்பாடு அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நிலா, மீட்டிங்கெல்லாம் இருக்கட்டும்னே, முதல்ல ஒழுங்காக சாப்பிடு சரியா, அப்புறமா மீட்டிங்கு போ, அப்புறம் ஆல் the best, பதட்டப்படாமல் நிதானமாக பேசு, உனக்கு தான் அடுத்த ப்ரொமோஷன் சரியா அப்படின்னு சொல்ல அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, சரிடி பெரிய மனுஷி, thank you so much சரியா, சரி நான் உங்ககிட்ட அப்புறம் பேசுகிறேன் பாய் அப்படின்னு சொல்ல, ஓகேண்ணா பாய் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணான். மறுபுறம் இன்னும் மீட்டிங்க்கு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது, நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோ, எப்படியாவது அந்த ஆர்ஜுனை நீ தோக்கடிச்சு தான் ஆகணும், ஏன்னா அவன் எல்லாத்தையும் விட ஒரு படி மேலே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். அதுக்கப்புறமா எல்லாரும் கான்ஃபரன்ஸ் ஹாலில் வந்து உட்காந்தாங்க. அர்ஜுனோட மைண்டில் நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் நம்ம நல்லா பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் மைண்டில் இருந்துக்கிட்டே இருந்தது. மறுபுறம் நலன் அவனோட ட்ராயிங் புக்கில் ஏதோ வரைஞ்சிக்கிட்டு இருந்தான். இதை பார்த்த கல்பனா, என்னடா வரைஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நலன், ஒன்றும் இல்லைம்மா, உன் புருஷனை தான் கொஞ்சம் அழகாக வரைஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லவும், இதை கேட்ட கல்பனா, என்னடா சொல்கிற, உங்கள் அப்பாவை வரைஞ்சிட்ருக்கியா, புதுசாக இருக்கே, கூட நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா, முதல்ல ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோ, அவன் புருஷனும் கிடையாது என் அப்பனும் கிடையாது அப்படின்னு சொல்லவும், சரி சரி உன் ட்ராயிங் புக்கை கொடுடா அப்படின்னு கேட்டாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு நல்லன் அவனோட ட்ராயிங் புக்கை கல்பனா கிட்ட கொடுத்தான். அந்த ட்ராயிங்கை பார்த்த கல்பனாவால் தன்னோட சிரிப்பை கட்டுப்படுத்தவே முடியல. அவங்க விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
டேய் என்னடா இது, உன்னோட அப்பா என்னோட புருஷனை இவ்வளோ காமெடியாக வரைஞ்சி வச்சிருக்கியேடா, இங்கே பாரு எவ்வளோ பெரிய கண்ணு வாயெல்லாம் வரைஞ்சி வச்சிருக்கேன், ம் நீ ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் தான்டா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சிரித்தாங்க கல்பனா. இது உண்மைதானே? யுவராஜ் அண்ணனை பார்த்தாலே கண்ணு முட்டை முட்டையாக பெருசாகுதுமா. அது மட்டும் இல்லை, அண்ணனை எப்படி திட்டலான்னு அந்த மூளை இருக்குல்ல, மூளை குழம்ப ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்லாமல் வாய் அப்போ தான் பெருசாகுது, அதான் இப்படி வரைஞ்சி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லவும் கல்பனா சிரித்தாங்க. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியலம்மா, இந்த தங்கச்சிக்கிட்ட மட்டும் என்னதான் இருக்குது? அவளை பார்த்தா மட்டும் அவர் பொட்டி பாம்பா அடங்குறாரு, நம்மளை மட்டும் ஏன் தீயா முறைக்கிறாரு? நம்மளை பார்த்தா அவருக்கு பைத்தியம் பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். எப்படிம்மா நீ இந்த ஆளை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட? ஏன் உனக்கு ஒரு வே ஆளே கிடைக்கலையா? ஊரில் ஆயிரம் ஆம்பளைங்க இருக்காங்க, இதில் உன் கண்ணுக்கு இந்த சிடுமூஞ்சி தான் கிடைச்சாடா? அடா உன் டேஸ்ட் ரொம்ப கேவலமாக இருக்குமா அப்படின்னு செம கடுப்பாக சொன்னான் நலன். இதை கேட்ட கல்பனா சிரித்தாங்க. நலன், கல்யாணத்துக்கு முன்னாடி உங்கள் அப்பா ரொம்ப அழகாக இருப்பார் தெரியுமா? அவரை பார்த்தாலே எல்லா பொண்ணுங்களும் மயங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப நல்லவராக இருந்தார், அதில் விழுந்துட்டேன். அப்புறம் என்ன பண்ணுறது நலன், கல்யாணத்துக்கு அப்புறமா உங்கள் அப்பாவை தவிர எனக்கும் யாருமே இல்லாமல் ஆயிடுச்சு. அதான் கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். டைவர்ஸும் பண்ண முடியாது, வேறு வழி இல்லாமல் கூட வச்சுருக்கேன்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட நலன், டைவர்ஸ் தானேம்மா, ஏன் பண்ண முடியாது அப்படின்னு கேட்டுக்கிட்டே கொஞ்ச நேரம் யோசித்தவன், ஆமாம் ஆமாம் கோர்ட்டு கேஸுன்னு யார் அலைவா, ஆனால் எனக்கு ஒரு ஐடியா இருக்குமா, பேசாமல் சோற்றுல விஷம் வச்சிரு, அப்புறம் ஒர்க் ப்ரெஷரில் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டு செத்து போயிட்டான்னு சொல்லிடலாம், நமக்கும் தொல்லை ஒழிஞ்சுது, வேலையில் இருக்கவங்களும் ஃப்ரீயாக வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட கல்பனா அவன் காதை பிடிச்சிக்கிட்டே, டேய் உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசு, இல்லைன்னா உன் காதை பிடிச்சி அப்படியே திருவிடுவேன். உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் உன் அப்பாடா, அவரை அப்படியெல்லாம் நம்ம பண்ண முடியாது, வேறு வழி இல்லை, கூட வச்சு தான் ஆகணும், எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் போய் ஆகணும், புரியுதா அப்படின்னு கல்பனா சொன்னாங்க. அம்மா எந்த காலத்தில் இருக்க? இப்போல்லாம் ட்ரெஸ் வாங்குற மாதிரி தான் லவ்வே போயிட்டுருக்குது. ஒரு ட்ரெஸ் பிடிக்கலன்னா நம்ம இன்னொரு ட்ரெஸ் எடுக்கிறது இல்லையா? அந்த மாதிரி தான் ஒருத்தனை பிடிக்கலையா இன்னொருத்தனை சூஸ் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க.
அது மட்டும் இல்லை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயும் இது நடக்குது. ஒருத்தனை பிடிக்கலையா போடான்னு சொல்லிட்டு விஷம் வச்சுட்டு இன்னொருத்தவங்க கூட போகிற எத்தனையோ கேஸ் இருக்குது. இதுக்கெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணலாமா கல்பனா? இங்கே பாரு, நானே உனக்கு ஒரு நல்ல பையனாக பார்க்குறேன், மரியாதை நீ கெட்டுக்கோ, நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டு கல்பனா, நீ திருந்தவே மாட்டடா போடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனாங்க. நல்லது சொன்னால் இந்த ஊரில் இருக்க யார் தான் கேட்குறது? ம் பெரியவங்க சொன்னால் கேட்கணும்னு சொல்கிற மாதிரி இனிமேல் சின்னவங்க சொன்னாலும் கேட்கணும்னு போடணும், அப்போ தான் இவங்கெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவனோட ட்ராயிங்கை தொடர்ந்தான். மறுபுறம் மீட்டிங் ரொம்ப சூப்பராக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒவ்வொருத்தராக வந்து அவங்க ஐடியாஸ் அப்புறம் அவங்க அவங்களோட ப்ராஜெக்ட்ஸை சப்மிட் பண்ணி எல்லாருமே ரொம்ப சூப்பராக பேசினாங்க. எல்லா கிளைண்ட்ஸுமே அவங்கள பாராட்டிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ தான் ஆஜுன் வந்து பேச ஆரம்பித்தான். ஆஜுனோட ஐடியாஸ் அப்புறம் அவனோட அழகான எக்ஸ்பிளனேஷன் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்தது. எல்லாருமே பயங்கரமாக பாராட்டினாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப அமைதியாக போய் அவன் இடத்துல உட்காந்தான். அதுக்கப்புறமா யுவராஜ் பேச ஆரம்பித்த நேரம் அந்த கான்ஃபரன்ஸ் ஹாலோட கதவை யாரோ தட்டுனாங்க. இதை பார்த்த யுவராஜ் அப்புறம் எல்லாருமே திரும்பி பார்க்க அங்கே பிரசாந்த் நின்றுட்டு இருந்தார். பிரசாந்தை பார்த்த யுவராஜுக்கு செம கோபமாக இருந்தது. அவன் சிவாவை திட்ட ஆரம்பித்தான். சிவா, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? மீட்டிங் நடந்துட்டுருக்குது, இந்த ஆளை யார் உள்ளே விட்டா? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் மீட்டிங் இருக்கும்போது யாரையும் உள்ளே விடக்கூடாதுன்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆள் வர்றது எனக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல சிவா, அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு யுவராஜ் ரொம்ப கோபமாக கேட்டான். அதுக்கு சிவா, சார் எனக்கு இந்த விஷயமே தெரியாது சார் அப்படின்னு பாவமாக சொன்னான். அதுக்கப்புறமா ரொம்ப டென்ஷன் ஆகி எல்லா ஸ்டாஃப்ஸையும் அவங்க அவங்க கேபினுக்கு போய் வேலையை பார்க்க சொன்னார் யுவராஜ். எல்லாருமே ரொம்ப அமைதியாக அங்கேருந்து போனாங்க. அதுக்கப்புறமா பிரசாந்தை பார்த்த யுவராஜ், இங்கே பாரு, மரியாதையாக இங்கேருந்து போயிடு, இல்லைன்னா விஐபிஸ் முன்னாடி உனக்கு அசிங்கமாக போயிடும் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட பிரசாந்த் பயங்கரமாக சிரிச்சாரு. என்ன யுவராஜ், இந்த பெரிய கம்பெனியை நீ தனியாக நடத்திட்டு இருக்கேன்னு சீன் போட்டுட்ருக்கியா? ஆனால் இந்த கம்பெனி வந்ததுக்கு முழு காரணமே நான் தானே. சொல்லப்போனால் நீ ஏன் காசில் தானடா வாழ்ந்துட்டுருக்க அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட யுவராஜ், என்ன சொல்கிற? இந்த ஆஃபீஸ் வேணும்னா நீ கட்டியிருக்கலாம், ஆனால் இன்னைக்கு இந்த கம்பெனி டாப் டூவில் இருக்கிறதுக்கு காரணமே நான் மட்டும்தான், என் உழைப்பு மட்டும்தான். அதுக்கு காரணம் நீ கிடையாது, ஓர பேசாத, மரியாதையாக இங்கேருந்து போயிடு அப்படின்னு கோபமாக சொன்னான் யுவராஜ். இதை கேட்ட பிரசாந்த், என்ன அசிங்கப்படுத்துவியா, எப்படி எங்க அசிங்கப்படுத்து பார்ப்போம் அப்படின்னு ஓரா பேச யுவராஜ் பொறும் பொறுமையை இழந்து செம கோபமாக இங்கேருந்து போயிடு அப்படின்னு கத்துனான். மறுபுறம் நலன் அப்புறம் ஆலியா ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆலியா அவள் ஸ்கூலில் கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ் பற்றி ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தா. அந்த குழந்தைங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஒற்றுமையாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. கல்பனா ஏதோ யோசிச்சுட்டு இருந்தாங்க. இதை பார்த்த அந்த நலன், அம்மா என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவங்க, அதுவா ஒன்றும் இல்லைடா, என்னை கோயிலில் நான் ஒருத்தவங்களை பார்த்தேன். அவங்க ரொம்ப கண்ணீரோட ரொம்ப வேதனையோடு வேண்டிக்கிட்டாங்க. அவங்க வாழ்க்கையில் ஏதோ பெருசாக நடந்திருக்குன்னு எனக்கு தோணிச்சு. என்னால் முடிஞ்ச உதவியை செய்யலான்னு அவங்க கிட்ட போய் நான் பேசினேன். ஆனால் அவங்க பேச்சுக்கு வரும்போது அவங்க பொண்ணு கூப்பிட்டுட்டான்னு போயிட்டாங்க. ஆனால் அவங்கள பார்க்க ரொம்ப நல்லவங்களா தெரிஞ்சாங்கடா. பாவம் அவங்களுக்குள்ள என்ன கஷ்டமோ வேண்டா, அவங்கள பற்றி நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் பார்க்க செம்ம அழகாக இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. மேபி இருக்கலாமா, அடுத்த வாட்டி நீங்கள் அவங்கள பார்க்கும்போது அவங்கக்கிட்ட நேரடியாகவே கேட்டுருங்க. முதல்ல அந்த ஃபோனை பிடுங்கி தூக்கி போட்டுருங்க, அதுக்கப்புறம் பேசுங்க, கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்ல அவங்க சிரிச்சுக்கிட்டே வாலு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அர்ஜுன் அப்புறம் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கேன்டீனில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பையன் வந்து, அண்ணா என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு விஜய், எனக்கு ஒரு நாலு பீட்சா எட்டு பர்கர் போதும்ப்பா, நான் டயட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சந்துரு, டேய் இது ஒன்றும் கேஎஃப்சி கடை கிடையாது, இது நம்ம ஆஃபீஸ் கேன்டீன்டா. இங்கே tea, coffee, bun, biscuit, puffs, அப்புறம் சிக்கன் பப்ஸ் எல்லாம் கிடைக்கும். அப்புறம் மத்தியானத்துக்கு தயிர் சாதம், ரச சாதம், பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் அதெல்லாம் கிடைக்கும். கூட நிறைய வெரைட்டிஸ் சாப்பாடு கிடைக்கும். காலையில் இட்லி, தோசை, வடை, பொங்கல், பூரி, அதுக்கப்புறமா மசாலா தோசை இதெல்லாம் கிடைக்கும். அப்புறம் ஜூஸ் ஐட்டம்ஸில் எல்லாமே கிடைக்கும். கூட ஐஸ்கிரீம் கூட கிடைக்கும் அப்படின்னு சந்துரு சொன்னான். இதை கேட்ட விஜய், என்ன மச்சான் எங்களுக்கு தெரியாமல் நம்ம ஆஃபீஸ் கேண்டீனில் ரொம்ப நாளாக வேலை பார்க்குற போல, மெனுவை காணாமல் அப்படியே சொல்கிறியே, என்ன மச்சான் பார்ட் டைம் ஜாபா, ம் சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்ல, டேய் செருப்பால் அடிப்பேன்டா உன்னை, நான் இங்கே எட்டு வருஷமாக வேலை பார்க்குறேன், இங்கே என்னெல்லாம் எப்போல்லாம் மாறும் என்னெல்லாம் கிடைக்கும்னு எல்லாமே எனக்கு தெரியும், புரிஞ்சுதா? ம் இவன் கிடக்கான், தம்பி மூணு காஃபிப்பா அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்தான். டேய் நம்ம ரெண்டு பேர் தானேடா இருக்கோம், அதுக்கு எதுக்குடா மூணு அப்படின்னு கேட்டான். அதுக்கு சந்துரு, இல்லைடா ஆஜுனுக்கு ரொம்ப தலை வலிக்குதுன்னு சொன்னான், அவன் காஃபி கேட்டான், அதான் நம்ம காஃபி வாங்கிட்டு போகும்போது அப்படியே அவனுக்கும் ஒரு காஃபி வாங்கிட்டு போகலாமேன்னு அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட விஜய், அடா ஆமாண்டா, இந்த மீட்டிங் முடிஞ்சு வெளியில் வந்ததுலேருந்து அவன் கொஞ்சம் டல்லாக தான் இருந்தான். என்ன ஆச்சுன்னு நான் கேட்டேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லடான்னு சொன்னான் அப்படின்னு விஜய் சொன்னான். ம் ஆமாம், சரிவா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நின்னாங்க. ஆர்ஜுன் அவனோட கேபினில் படுத்திருந்தான். அவனை எழுப்பி காஃபி கொடுத்தாங்க. அவங்க எல்லாருமே அதுக்கப்புறம் பேசிகிட்டு இருக்கும்போது தினேஷ் அங்கே வந்தார். வந்த உடனே, ஓகே எல்லாரும் ஒரு நிமிஷம் இதை கவனிங்க, இந்த மீட்டிங் ரொம்பவே நல்லா முடிஞ்சிச்சு. அது எல்லாத்துக்கும் காரணமே நீங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம டீமில் தான் அந்த பெரிய ப்ராஜெக்ட்டும் கிடச்சிருக்கு. ஸோ ஆல் the best, எல்லோரும் சூப்பராக பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் பண்ண ஐடியாஸ் அண்ட் உங்களோட பிளான் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாருமே சூப்பராக இருந்தது. எவ்வளோதான் வாளாக இருந்தாலும் என்னோடய மானத்தை காப்பாற்றிருக்கீங்க. Thank you so much. நீங்கள் எல்லோரும் எப்படி பேச போகிறீங்களோன்னு நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். பட் என் மானத்தை காப்பாற்றுறதுக்கு நன்றி. சரி கைஸ், இப்போ நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் விவேக் மட்டும், என்னது இது, இந்த ப்ராஜெக்டுக்காக நம்ம எல்லோரும் ஒன்றா தானே உழைச்சோம், ஒன்றா தான் வேலை பார்த்தோம், ஆனால் பாராட்டு மட்டும் அவனுக்கா? இப்படியே போச்சுன்னா அடுத்த டீம் லீடராக அவன் தான் ப்ரொமோஷன் வாங்குவான், இப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்னு விவேக் மனசுக்குள்ளே நினச்சான். மறுபுறம் யுவராஜ் சிவாவை கூப்பிட்டு, என்ன சிவா, நான் சொன்ன வேலையை நீ முடிச்சியா இல்லையா? இதில் இந்த ஆள் வேற, அந்த ஆளோட எனக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வேணும் அப்படின்னு சொன்னான். சிவா, என்னால் நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்க முடியல சார். இது இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. நான் இந்த லோக்கல் ரவுடி குணா கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கேன். எல்லா டீட்டெயில்ஸும் அவன் தருவான்னு நான் நம்புகிறேன் சார் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட யுவராஜ், சரி சிவா, உனக்கு யார்கிட்ட ஹெல்ப் வேணுமோ நீ அவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்டு இதெல்லாம் எனக்கு முடிச்சுத்தா. அது மட்டும் இல்லாமல் இனி அந்த ஆளை உள்ளே விடாமல் பார்த்துக்கோ. இப்போ எப்படியோ செக்யூரிட்டி வச்சு வெளியில் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லவும், சாரி சார், எனக்கு அவர் வந்ததே தெரியாது. நான் மீட்டிங்கில் உள்ள வேலைகளை பார்த்துட்டு இருந்ததுனால நான் கவனிக்கலை. I'm sorry sir அப்படின்னு தலை குனிஞ்சுக்கிட்டு சொன்னான். இதை கேட்ட யுவராஜ் it's okay அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போக, யுவராஜ் மட்டும் இந்த ஆள் ஒரு நாள் இல்லாமல் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருக்கானா கண்டிப்பாக ஏதோ ஒரு குழப்பத்தை உண்டாக்குறதுக்கு தான் அவன் வந்திருப்பான். இப்படியே விட்டுறக்கூடாது, நம்ம மீட்டிங்கை நல்லபடியாக நடத்தணும். இந்த ஆளால் இந்த மீட்டிங்கே நாசமாக போச்சு, என்னோடய மூடும் ஆஃப் ஆயிடுச்சு. இனிமேல் இவனை எப்படியாவது கட்டுப்படுத்தி ஆகணும், இல்லை என் வேலை போயிடும் அப்படின்னு யுவராஜ் மனசுக்குள்ளே நினச்சான். உறவு மலரும்.